Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா தாலி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். தாலி ஐட்டம்ஸ், தாலி செட்டு, தாலி உருக்கள் எல்லாமே மிக்சடாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு செட்டாக வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், தனித்தனியாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம், தாலி உருக்கள் மட்டும் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ, நீங்கள் எந்தெந்த டிசைன்ஸ் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே மிக்சடாக நான் காமிச்சிடுறேன். அது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அந்த டிசைன் வந்து தெளிவாக ஃபோட்டோ மட்டும் சென்ட் பண்ணுங்கள். அந்த டிசைன்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ வந்து தாலி ஐட்டம்ஸ் மோஸ்ட் வாண்டடாக எல்லாரும் நிறைய என்கொயரிஸ் வருது. என்கொயரிஸ் அதிகமாக வர்றதுனால சரி வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வீடியோ கவர் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். டெய்லி வியர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். டெய்லி வியர்க்கு நீங்கள் six month to one year வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அகைன் ரீபாலிஷ் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரீபாலிஷ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அடுத்து நீங்கள் புதுசாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாரும் மேக்ஸிமம் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே காமிச்சிடுறேன். இதில் இல்லாமல் உங்களுக்கு டிசைன்ஸ் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அந்த ஃபோட்டோ வந்து கிளியரான ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தாலி டிசைன் யூஸ் பண்ணுவீங்க. அதனால நீங்கள் எந்த மாதிரி டா தாலி டிசைன் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணீங்கன்னா அந்த டிசைன்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கு செயின் டைப்பில் வரக்கூடிய ஷார்ட் செயின் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஷார்ட் செயின் நல்லா திக்காக வரும். பார்க்க வந்து முறுக்கு செயின் மாதிரியே இருக்கும். நல்லா திக்காக வரக்கூடிய ஷார்ட் செயின். இந்த செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாலி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் தனித்தனியாக, ஓகேங்களா? இது வந்து பொட்டு தாலின்னு சொல்லுவாங்க. பொட்டு தாலி, கிண்ணம் தாலி, ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எல்லா டிசைன்ஸுமே எனக்கு கரெக்டாக நேம் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் உங்களுக்கு அவங்கவுங்க யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதில் இந்த மாதிரி ரெண்டு டிசைன் வரும். இந்த பொட்டு தாலி வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இது வந்து சிங்கிள் பீஸ் தான் வரும், பேர் கிடையாது. சிங்கிள் பீஸோட ரேட்டு தான் நான் சொல்ல போகிறேன், ஓகேங்களா? ஒரு சிலர் மட்டும்தான் இது வந்து பேரா தாலி யூஸ் பண்ணுவீங்க. மற்ற எல்லாருமே வந்து சிங்கிளாக தான் யூஸ் பண்ணுவாங்க. பேரா யூஸ் பண்ணுறவங்க ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். இது சிங்கிள் பீஸோட ரேட்டு ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த தாலியில் பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இது வந்து பட்டை போட்ட டிசைன். இந்த டபுள் எம்எல்ஏ பட்டை போட்ட டிசைன். பட்டை வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே பட்டம், நா பட்டை, நாமம், பூ டிசைன் எல்லாமே வரும். இப்போ காமிக்கிறது பட்டை design. One fifty each price. ஒரு தாலியோட price one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் நைன்ட்டி டூ ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணோம். இந்த தாலி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணோம். இந்த வீடியோவில் ஆஃபரில் தான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே சிங்கிள் எம் வேணுங்கிறவங்க அதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். டபுள் எம் வேணுங்கிறவங்க அதை புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் எம் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just one fifty plus shipping. Next அதுலேயே நாமம் டிசைன் பாருங்கள். இந்த மாதிரி நாமம் டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது plus shipping. Each price one fifty. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நாமம்லேயே சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நாமம் டிசைன்லேயே சிங்கிள் எம்ல வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே பூ டிசைன், பட்டை நாமம்லாம் வேண்டாங்கிறவங்க இந்த மாதிரி பூ டிசைன் வாங்கி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி தான், மீனாட்சி சொக்கர் தாலி. இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதெல்லாம் நம்ம டூ ஃபிஃப்டி சேல் பண்ணோம், இப்போ வந்து ஆஃபரில் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி. மீனாட்சி சொக்கர்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். எந்த மாடல் அவைலபிள் இருக்கோ அதை சென்ட் பண்ணிடுவோம், ஓகேங்களா. இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சொக்கர் வந்து ஃபஸ்ட்டு வருவாங்க, அடுத்து மீனாட்சி. இந்த இதில் இது வந்து மாறி மாறி வரும், ஓகேங்களா. அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பூ டிசைன்லேயே சிங்கிள் எம் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One fifty plus shipping. Next வந்து பட்டை மாடல்லே பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன். இந்த மாதிரி உங்களுக்கு மெலிசா பேக் சைடு ஒன் ஹூக் வந்துடும். பட்டை டிசைன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே இந்த பூ மாடலும் நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மாதிரி தென்னங்கீத்து மாதிரி வர பூ மாடல். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா தொப்பத்தாலின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இது ஒவ்வொரு பேரும் சொல்லுவீங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து உங்களுக்கு இதில் வந்து பட்டா கொடுத்துருக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு சைடு வரும். நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்களோ அதை கிளியராக கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன சைஸு, இதுலேயும் நிறைய சைஸ் வரும். ஸ்மாலு, மீடியம், பிக் சைஸ் வரைக்கும் வரும். இது வந்து ஒரு normal medium size. Just one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே பெரிய சைஸு, நல்ல பெரிய சைஸ் தாலி. இது கொஞ்சம் நல்ல வெயிட்டாக பெருசாக வரும். இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தாலி தான். பிள்ளையார் தாலியில் சைடில் ரெண்டு ஸ்டார் வர மாதிரி பிள்ளையார் தாலி. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ், ஒரு normal size, two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே பிள்ளையார் தாலியிலே இது கொஞ்சம் பிக் சைஸு, அதை விட கொஞ்சம் பெருசாக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். Two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கிராஸ் தாலி தான். கிராஸ் தாலி வேணுங்கிறவங்க இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு எம்எல் கிராஸ் போட்டு உங்களுக்கு வந்துடும். Just one fifty plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா அன்னம் தாலி. இந்த அன்னம் தாலி வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நடுவுலையும் அன்னம் டிசைன் வந்துடும். Just two fifty plus shipping each price. ஒரு பீஸோட price two fifty plus shipping. Next கிராஸ்லேயே பார்த்தீங்கன்னா டபுள் எம் வரக்கூடிய மாடல். டபுள் எம்ல கிராஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். One fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தட்டு தாலின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே ஈச் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். Just one thirty plus shipping. ஒரு தாலியோட price one thirty plus shipping. Next பார்த்தீங்கன்னா உருக்கள் பார்த்துடலாம். தாலி உருக்கல்ல இது வந்து நாணக்குழாய். நாணக்குழாயில் வந்து இது வந்து வரி போட்ட டிசைன். இந்த மாதிரி வரி போட்ட டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஜோடியோட ப்ரைஸ். இனிமேல் இந்த உருக்கள் எல்லாமே ஒரு ஜோடி ப்ரைஸ் தான். ஒன் பேரோட price just one thirty plus shipping. One பேர்னா ரெண்டு பீஸ் வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஜோடி வந்து உங்களுக்கு ஒன் தேர்ட்டி வரும். ஓகேங்களா? நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா நாணக்குழல்லே இன்னொரு மாடல். இந்த மாடல் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just one thirty one pair. ஒரு ஜோடி ப்ரைஸு நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குண்டு மாடல் தான். குண்டுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து நெல்லிக்காய் ஷேப்பில் வரக்கூடிய வரி போட்டு வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஜோடி price one thirty plus shipping. Same அதிலே பார்த்தீங்கன்னா குண்டுலேயே இந்த டைமண்ட் கட்டில் வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டைமண்ட் கட்டில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காசு தான். லக்ஷ்மி காசு. லக்ஷ்மி காசு வந்து ஒரு ஜோடி price one thirty sorry one fifty plus shipping. நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் சிங்கிள் பீஸே நூற்றி ஐம்பது ரூபாய் சேல் பண்ணுறாங்க. நம்ம ஜோடியே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான் கொடுக்குறோம். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் எங்கே வாங்கினாலும் ஒரு ஜோடி ப்ரைஸு டூ ஃபிஃப்டிக்கு மேலே தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோலையும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே மேங்கோ டிசைன், மேங்கோவும் one pair one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே லக்ஷ்மி காசுலேயே இன்னொரு மாடல். இந்த மாதிரி வரக்கூடிய லக்ஷ்மி காசு just one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா வாழசீப்பு மாடல் தான். வாழசீப்பு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பேரோட ப்ரைஸ், ஒரு ஜோடி one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காசுலேயே இன்னொரு மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இதில் நிறைய பேர் டாலராகவும் யூஸ் பண்ணுறாங்க. இதை பார்த்தீங்கன்னா காயினாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லக்ஷ்மி காயின்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல் வித் ஸ்டோனோட வந்துடும். Just two fifty plus shipping. ஒரு பேரோட ப்ரைஸ், ஒரு ஜோடி price two fifty plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பாசி தான் கருப்பு மணி, பவளமணி. இந்த மணி வேணுங்கிறவங்க நீங்கள் தேவைப்படுறவங்க மட்டும், இது வந்து ப்ரைஸ் கம்மியாக தான் வரும். தேவைப்படுறவங்க உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ தாலி ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணும்போது அது கூட சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ப்ரைஸ் எவ்வளோ வரும்னு கேட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாரும் இது யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணுறவங்க என்கொயரி பண்ணிவிட்டு எத்தனை பீஸ் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தாலி ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணும்போது அதோட ரேட்டு கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். ஒரு பீஸோட ப்ரைஸ் அஞ்சு ரூபாய் இந்த மாதிரி தான் வரும். அதனால நீங்கள் எத்தனை பீஸ் வேணுமோ என்கொயரி பண்ணி அது கூட சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தாலி செட்டு பார்க்கலாம். அப்படியே செட்டாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஐட்டம் பாருங்கள். இதில் வந்து ஒரு சில டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்குது. இன்னும் அடுத்த ஸ்டாக் வரும். இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் நான் காமிச்சிடுறேன். அதே மாதிரி இதில் வேறு ஏதாவது டிசைன் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணலாம், ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? இது வந்து தொப்பை தாலிலே உங்களுக்கு ரெண்டு காசு, ரெண்டு குண்டு, ரெண்டு குழல் வந்துடும். நடுவில் வந்து உங்களுக்கு தாலி கொடுத்துருவாங்க. இந்த டிசைன் இந்த செட்டு வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping. அப்படியே செட்டாக தேவைப்படுறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Three fifty plus shipping. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டாக வாங்கி அப்படியே செயினோட ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். கயிறு கட்டாமல் நீங்கள் அப்படியே செயினோட ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். செயின் வீடியோஸ் வந்து நிறைய நம்ம தனித்தனியாக போட்டிருக்கோம். அதனால செயின் உங்களுக்கு எந்த செயின் தேவைப்படுதோ, ஃபார்மிங்கில் தேவைப்படுதோ, மைக்ரோவில் தேவைப்படுதோ, உங்களுக்கு எதில் தேவைப்பட்டாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செயினை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணி அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங் செயின்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணி போடலாம். மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ்லேயும் போடலாம். நிறைய முகப்பு செயின்ஸ் போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எதில் வேணுமோ செலக்ட் பண்ணி அனுப்பி நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். தாலி ஐட்டம்ஸ் எல்லாமே தாலி வந்து செட்டாக போடும்போது, செட்டாக வாங்கும்போது இனிமேல் உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகும். ஏன்னா இது ஒரு ஜோடி ப்ரைஸே நான் வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்கேன். ஒன் ஃபிஃப்டி, இதுவும் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்கேன், ஒன் தேர்ட்டி கொடுத்துருக்கேன், தாலி ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்கேன். இது ரெண்டு மட்டும் வாங்கினாலே தனித்தனியாக உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட். இதை வந்து தனித்தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். நிறைய பேர் வந்து மஞ்சள் கயிறில் தான் அதை கோர்த்து போடுவீங்க. மஞ்சள் கயிறில் கோர்த்து தான் போடுவோம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி நீங்கள் கோர்த்து போட்டுக்கலாம். இல்லை எப்படி வேணாலும் போட்டுக்குவோம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செயினில் வாங்கி அப்படியே செயினோட அப்படியே ஜாயின் பண்ணி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இல்லை மஞ்சள் உருக்கள் வாங்கி தனித்தனியாக நாங்கள் மஞ்சள் கயிறில் கோர்த்து தான் போடுவோம்னு நினைக்கிறவங்க நீங்கள் தனித்தனியாக எத்தனை உருக்கள் எத்தனை ஜோடி வேணுமோ நீங்கள் வாங்கிட்டு அதை கயிறில் கோர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். செயின் தனியாக அந்த தாலி உருக்கள் தனியாக வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கயிறில் கோர்த்து அதோட ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம்.
சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை எத்தனை பீசஸ் வேணும், எத்தனை எந்த டிசைனில் எத்தனை ஜோடி வேணும், எத்தனை பீஸ் வேணும்னு கிளியராக அனுப்புங்க. ஏன்னா தாலி ஐட்டம்ஸ் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் போட்டிருக்கோம். உருக்கள் எல்லாமே வந்து ஜோடி ப்ரைஸ் போட்டிருக்கோம். அதனால அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக கிளியராக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் தாலி ஐட்டம்ஸில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால கிளியராக உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ செலக்ட் பண்ணி அனுப்புங்க. கரெக்டாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.